நம்ம அல்லா இருக்கார் ரஹ்மான் பாலிவுட்டில் வந்து மதம் பார்க்குறாங்கன்ட்டு ஒரு புது கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி அதே பாலிவுட்டில் இவரை கொண்டாடும் போதெல்லாம் வந்து அந்த கண்டுபிடிப்பு எங்கே போச்சுன்னு தெரியல. இவங்களுக்கு வந்து அந்த சரக்கு தீர்ந்ததுக்கு அப்புறம் அந்த தன்னுடைய தோல்வியை ஒத்துக்காம தன்னுடைய தவறை திருத்தி கொள்ளாமல் மதத்து மேலே பழிய போகிறது இந்த அமைதி மார்க்கத்துக்கு வழக்கமாயிட்டே இருக்குது. ஏன் அமைதி மார்க்கம்னு மொத்தமாக சொல்கிறேன்னா, கொண்டாடும் பொழுது ஒருத்தி உயர்ந்த இடத்துல தூக்கி வைக்கும் போதெல்லாம் அல்லாஹ் ஒருவனே எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி தோல்வி வரும்பொழுது இல்லை தப்பு பண்ணி மாட்டிக்கிடும் போதெல்லாம் உடனே மதத்தை தூக்கி தோளில் போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் கேவலமாக தெரியலையா? அசாருதீன் கேப்டனாக வச்சுருந்தாங்க. அவர் முஸ்லீம் அப்பெல்லாம் சொல்ல காணும், என்ன மதம் பார்த்து கேப்டன் ஆக்கினாங்கன்னு சொல்ல, இந்திய அணிக்கு கேப்டன் ஆக்கினாங்கன்னு சொல்ல காணும். சூதாட்ட புகாரில் சிக்கன உடனே தூக்கி தூரத்துக்கு போட்டாங்க பார்த்தீங்கன்னா, தண்டனைக்கு போட்டாங்க. அப்போ உடனே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, என்ன வந்து மதம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இந்த கஞ்சா கடத்தில் மாட்டுறவனுங்க, இந்த மன்சூர் அலிகான் பையன் அமீர், இவங்கெல்லாம் மாட்டும் பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா மதம் என குறிவைக்கப்படுகிறார்கள். கூடவே இந்த அல்லுமா பயங்கரவாதிகள் கோயம்புத்தூரில் பாம்பு வைக்கும் போது சொன்னோம்னா மத பயங்கரவாதிகள் அப்படின்னு சொன்னால் பாம்பு வைக்கிறது வந்து மதத்தை சொல்லாதீங்க அப்படின்றது. அதே ஆளுங்க ஜெயிலேருந்து வெளியே வரணும், அதாவது விடுதலை தன்னுடைய தவறை குற்றத்துக்காக உள்ள சிறை தண்டனையை அனுபவிக்காமல் வெளியே வர வைக்கிறதுக்கு மட்டும் மதத்தை தூக்கி போத்திப்பாங்க. AR ரஹ்மான் இசை உலகிலேருந்து இசையில் வந்து பெருசாக ஒரு இது பண்ணிட்டு இருக்கும் பொழுது அப்போல்லாம் சொல்ல காணும், மதத்தை பார்க்குறாங்கன்னு சொல்ல காணும். அவர்கிட்ட உள்ள சரக்கு தீர்ந்துருச்சு, அவ்வளவுதான். அதுக்கு வந்து பழிய தூக்கி யார் மேலே போடுறது அப்படின்ட்டு இப்போ அதுக்கு ஒரு பம்மாத்து வேறு வேறு பண்ணிட்டு இருக்காரு, நான் அப்படி சொல்லலை இப்படி சொல்லலை அப்படின்னு சொன்னது. ஆனால் அவர் சொன்னதுக்கு அப்புறம் அங்குள்ள முஸ்லீம் இசை ஆர்வலர்களே வந்து கழிவுகளை ஊற்றிருக்காங்க, அப்படிலாம் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏன் என்ன கேட்குறேன்னா, ஏன் இந்த கேவலமான புத்தின்னு தான் கேட்குறேன். ஜெயிக்கும் பொழுதெல்லாம் மதத்தை அல்லாஹ் ஒருவனே எல்லா புகழும் இறைவனுக்குன்றது, தோக்கும் பொழுது உடனே இருக்கிற மதத்தை பழியத்தை போட்டுறது, மதவாதம் பேசுகிறாங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்கன்ட்டு. உங்களை விட இங்கே யாரும் மதவாதம் பார்க்கவே இல்லை. பிரைஸோட நெத்தியில் திருநீறு பூசிட்டு வந்தார் சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே அனுமதிக்கவில்லை அப்படின்ட்டு சமூக வலைதளங்களில் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க AR ரஹ்மானை. இவங்க நம்ம கங்கனா ரனாவத் வந்து எமர்ஜென்சி படம் எடுக்கும் படத்துக்கு நான் வந்து இசையமைக்க மாட்டேன்னு சொன்னவர் தான் இதே AR ரஹ்மான். அப்போ நீங்கள் வந்து மதத்துக்கு இப்போ நீங்கள் வந்து இசைக்கு மதம் பார்ப்பீங்க, இந்துக்கள் பார்க்கறது கிடையாது. இதில் இன்னொரு கேவலத்தை வேறு பண்ணார், அந்த தமிழ் எண்ணெய் படம் சொல்லிட்டு ஒன்றை வந்து பண்ணார் பாருங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க அவருடைய காதல் ஏது அப்படின்ற மாதிரிலாம் ஓடிச்சு இணையதளத்தில். அப்போ இவ்வளோ கேவலமான செயல்களை செய்யும் ஒரு மனிதர் எப்படி உயர்ந்த மனிதராக இருக்க முடியும்? நீங்கள் ஜெயிக்கும் பொழுதெல்லாம் உங்களுக்கு அல்லா முஸ்லீம் தேவை, தோக்க நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னா பழி தூக்கி போகிறது நாங்களா? தோத்ததுக்கு பழி தூக்கி போகிறதுக்கு இந்தியா உங்களுக்கு. இன்னொன்று ஆஸ்கார் அவார்டு வாங்கினார் அப்படின்றாரு சொல்கிறாங்க புகழுக்கு. இந்த நம்ம கனிமொழியெல்லாம் சொல்கிறாங்க, நான் ரஹ்மானோட நிற்கிறேன் நில்லு, யார் வேணான்னு சொன்னது.
ஆனால் நிற்கும் பொழுது அவர் புத்தி சொல்லிட்டு நில்லுங்க. புத்தி சொல்கிறதுக்கு தகுதி இருக்கான்னு தெரியல, சொல்லிட்டு இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் கொஞ்சம். இவர் போய் ஆஸ்கார் அவார்டு எடுக்கும்போது வந்து ஸ்லம் டாக் மில்லியனர் தான் எடுத்தார். நல்லா யோசிச்சு பாருங்கள், உலகத்தில் உள்ள மற்ற நாட்டுக்காரர் என்ன நினச்சிருப்பான்? ஸ்லம் டாக் குடிசை நாய்கள் அப்படின்ட்டு இந்தியாவை அவமானப்படுத்தும் ஒரு படத்துக்கு தான் இசையமைச்சு அதுக்கு தான் போய் ஆஸ்கார் அவார்டு வாங்கிட்டு வந்தார். அதுக்காக தான் அவங்களும் கொடுத்தாங்கன்னு ஒரு பேச்சு வேறு உண்டு. அதனால் நான் நம்முடைய இது என்னென்னா, நீங்கள் ஜெயிக்கும் பொழுது எப்படி அல்லாவை தூக்கி பிடிக்கிறீங்களோ அதே போல் உங்கள் தோல்விக்கும் அவரே தூக்கி பிடிங்க. இல்லை ஜெயிக்கும் பொழுது இந்தியாவை தூக்கி பிடிங்க, தோக்கும் பொழுது இந்தியாவை குறை சொல்லுங்கள். ஜெயிக்கும் பொழுது அல்லாவை தூக்கி பிடிச்சி, தோத்தா மட்டும் இந்தியாவில் மதம் பார்க்குறாங்க, பாலிவுட்டில் மதம் பார்க்குறாங்க, இங்கே.